பிறை அழகின் நிலவன் அத்தியாயம் பதினைந்து. கார் சென்ற வேகத்தில் ஜோதி அமைதியின் உச்சகட்டமாக அமர்ந்திருந்தாள். வேணி மனமோ முடிவாக என்னதான் ஆச்சுன்னு தெரியலையே. ம் இவ முகத்தில் ஒரு நிலவரமும் தெரியாது, அது எப்பவும் கலவரமா தான் இருக்கும். அப்ப சேரு முகம் என லேசாக எக்கி பார்த்தாள். எப்படி அவன் முகம் தெரியும்? முன் சீட்டில் அமர்ந்திருப்பவன் முதுகை வேண்டுமானால் பார்க்கலாம். ஜோதி வேணி இருவரும் பின் சீட்டில் அமர்ந்திருந்தார்கள். நிலவன் நீண்ட நேரமாக கண்ணாடி வழியே வேணியின் முக மாறுதல்களை நோட்டமிட்டபடியே வந்தான். கார் கிளம்பியதிலிருந்து மூவருமே பேசவில்லை. என்ன வேணி, ஒரே ஆவலா இருப்பது போல தெரியுது? சார், ஒரு படம் பார்க்கும்போது கிளைமேக்ஸ் சீனில் பவர் கட் ஆச்சுன்னு வைங்க, அந்த கிளைமேக்ஸ் தெரியாம ஒரே டென்ஷனா இருக்கும். அந்த மாதிரி தான் இப்ப என் நிலை. ஓ, அப்ப இவ்வளோ நேரம் நீ படம் பார்த்துட்டு இருந்தேன்னு சொல்லு. இல்லையா பின்ன? அஃப்கோர்ஸ், இப்ப என்ன கிளைமேக்ஸ்னு தெரியணும், அவ்வளவுதானே. அதே அதே என்ன கிளைமேக்ஸ் வந்தா நீ ஹாப்பியா இருப்ப? ம் இவளை என் ரூமில் இருந்து துரத்தி விடுவதுதான் ஹாப்பி சார். பட் இவ அசையவே மாட்டேங்கிறா. ஹஹா, don't worry, ஹாப்பியா இருவே நீ. கொஞ்ச நாளில் உன் ரூம்மேட் காலி பண்ணிடுவாங்க. வாட் என அதிர்ச்சியாக கேட்டாள் வேணி. என்ன ஹாப்பியாவன்னு பார்த்தா இப்படி ஷாக் ஆகுற? சார், ஜோதி கல்யாணத்திற்கு ஓகே சொல்லிட்டாளா? ம் ஏய் ஆமாவாடி என் அருகில் இருந்தவளை உலுக்கினாள். ஆ, அதுக்கே இப்படி போட்டு உழுக்கிற? காதில் விழலையா உனக்கு? இருந்தாலும் நீ சொல்லுடி, எஸ் சொல்லிட்டியா? நிலவன் உடனே, அங்க எஸ் வர வைக்க நான் பட்டப்பாடு எனக்கு தான் தெரியும். டோட்டல் எனர்ஜியும் போயிட்டு போய் தனியா ரீசார்ஜ் செய்யணும் வேணி என்றான். ஐயோ, என்னால நம்ப முடியவே இல்லை. சூப்பர் சார் I என ஜோதியை கன்னத்தை இழுத்து கொஞ்சினாள். ஏய் லூசா நீ என அவளை தட்டி விட்டாள். போடி, என்ன வேணா சொல்லு, I am happy sir. நான் தான் பொண்ணு தோழி, பொண்ணு வீட்டு பக்கம் என்ன சந்தோஷமாக வேணி அடுக்கினாள். கண்டிப்பா, ஆனா உன் ஃப்ரெண்டுக்கு சிம்பிளா கல்யாணம் பண்ணணுமாம், காலேஜ் சுவருக்கு கூட தெரியக்கூடாதாம் என நக்கல் அடித்து சிரித்தான். அது எப்படி தெரியாம போகும்? ஹே, நீ என்ன லூசா? ஆமா, தெரியக்கூடாது, அது எல்லாம் தெரியாது. ம் அதுக்கு நீ காஸ்டியூம் தான் சேஞ்ச் பண்ணணும். ஏன் பின்ன இந்த புடவையில் எப்படி தாலியை மறைச்சு போட்டு போவ? ரிடில் மேடம் தாலியை போட்டு போவாங்களான்னு டவுட்டு தான் வேணி என இடையில் புகுந்தான் நிலவன். சார், தாலியை கழட்டி வைக்கிறது நைட்டுக்கு ஓகே, பட் பகலில் மோஸ்ட் வாண்டட். ஹஹா, நீ என்ன உன் ஃப்ரெண்ட அலைபாயுதே ஷாலினி நினைச்சிட்டு இருக்கியா வேணி? Madam very strict, Nanda Surya மாதிரி. ஹஹ என விழுந்து சிரித்தாள் வேணி. ஜோதி அவளை முறைத்து கொண்டே கையை பிடித்து அழுத்தினாள் அமைதியாகுமாறு. சார், செமையா சொன்னீங்க. மிஸ் ரிடில் வேணா சார் சொல்லட்டும், நீ சும்மா பேர் சொல்லி கூப்பிடு வேணி, அவங்க தான் ஸ்டூடெண்ட். ஐயோ பேரு வேணா, வேணும்னா அண்ணான்னு சொல்றேன். உன் இஷ்டம், ஓகேனா என இருவரும் அடுத்தடுத்து பேசியபடி வந்தனர். ஜோதி வேடிக்கை பார்த்தவாறு அமர்ந்திருந்தாள். ஹாஸ்டல் வரவும் இறங்கினார்கள். ரிடில் நில்லு என தன் பாக்கெட்டில் இருந்த கார்டை எடுத்து நீட்டினான்.
பிங் மீ என அதை வாங்கி கொண்டாள். ஓகேண்ணா பாய், மீட் பண்ணலாம் என்றாள் உரிமையாக வேணி. யா பாய்மா. ஜோதி சொல்லவே இல்லை, திரும்பி நடந்தாள். வேணியும் அவளுடனே நடக்க வேணி என அழைத்தான். இருவருமே திரும்பினர். உன் ஃப்ரெண்டு எப்படியும் மறந்துடுவாங்க, நீ ஏன் அவங்க நம்பரிலிருந்து எனக்கு மெசேஜ் பண்ணிவிடு மறக்காமல். ஓகேண்ணா, இனிமேலாவது அந்த ஃபோன் யூஸ் ஆகுதான்னு பார்ப்போம். உன் ஃப்ரெண்டுக்கு யூஸ் பண்ண தெரியணும், பாய் என காரினை கிளப்பி கொண்டு பறந்தான். நிலவன் வீட்டின் நுழையும் போதே சோஃபாவில் பெற்றவர்கள் அமர்ந்திருந்தனர். ஏற்கனவே தந்தைக்கு மெசேஜ் செய்து விட்டான் ஜோதி, கல்யாணத்திற்கு சரி சொல்லிவிட்டாள் என்று. நாகா, எங்கடா போன? நானும் ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன், எடுக்கவே இல்லை. அப்படியே ரத்தம் மாறாமல் பிறந்திருக்க என்றார் ஓரக்கண்களால் கணவனை முறைத்தவாறு. அம்மா, ஒரு எமர்ஜென்சி கேஸ், அதான் போனை பார்க்கல. அப்பாடா, ரொம்ப பேஜாரான பேஷண்ட்டுமா, முடியல, எப்படியோ என் திறமையெல்லாம் காட்டி முடிச்சிட்டேன் என ஹாயாக அமர்ந்தான் எதிரில். அவன் கூறியது புரிந்தமையால் துரை மனதில் சிரித்தவாறு அமர்ந்திருந்தார். நாகாவோ, அச்சச்சோ என்னடா சொல்ற, முடிச்சிட்டியா? அடப்பாவத்தை முடிக்கிறதுக்கு எதுக்குடா திறமையெல்லாம் காட்டின என புலம்பினார். ஏதோ ஒரு பேஷண்ட் தவறி விட்டது போல. அம்மா, முழிக்க வச்சுட்டேன்னு சொல்றதுக்கு பதிலா டங்கு ஸ்லிப் ஆச்சு, நீங்க வேற போய் தோசையை ஊத்துங்க, மறுபடியும் பசிக்குது. ம், என்னாலெல்லாம் முடியாது, நானே இப்பதான் நடக்க ஆரம்பிச்சிருக்கேன், நீ போய் ஊத்திட்டு வாடா என் செல்லம். அப்படியே அம்மாக்கு ஒரு ரெண்டு என மகனிற்கு ஐஸ் வைத்தார். தோசை கேட்டது குத்தம்மா, உங்களுக்கும் சேர்த்து ஆர்டர் போடுறீங்க, இதுக்கு தான் ஒருத்திய கொண்டு வரலாம்னு பார்த்தா அப்பாவும் மகனும் ஆட்டம் காய்ச்சிங்க. அது சரி, என்ன ஆச்சு? இன்னைக்கு ஞாயிறு, நாளைக்கு நான் சொன்ன பொண்ணை பார்க்க போலாம் தானே? எனக்கு தெரியும் அந்த ரிடில் புள்ள மண்டைய ஆட்டாதுன்னு. என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லவா நாளைக்கு மாலை வரோம்னு என ஆசையாக கேட்டார் நாகா. அம்மா, தோசை சுட்டு கொடுக்க தான் நீங்க பொண்ணு பாக்குறீங்களா? அதுக்கு ஒரு மேடு வச்சா சோலி முடியுது, இதுக்கு என்னத்துக்கு எனக்கு கல்யாணம்? டேய் டேய், அப்படியே அப்பன மாதிரியே சேதிய மாத்தாத, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க, நாளைய கதையை பேசு, தோசைய அப்புறம் திங்கலாம் என துரையை திரும்பி லுக் விட்டார். அப்பா, பதில் தான் சொல்லுங்களேன், அம்மா பக்கம் தோசையா இல்ல அப்பா பக்கம் தோசையா? தோசையை ஊத்த போவது யார்? நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது துரை வர்சஸ் நாகா, நீ ஏன் நானா என கைகளை ஆட்டி ஆட் போல் வாசித்தான். உம், பொண்ணு ஜோதியே தான், ஆனா தோசையை ஊத்த போறது நீதான், ரெடியா இரு என்றார் அவரும் அவன் பாணியில். நடுவில் நாகாதான் வாயை பிளந்தார். டேய், என்னடா சொல்றீங்க என அதிர்ச்சியாகி, அம்மா புரியலையா உங்களுக்கு, ஜோதி ஓகே சொல்லியாச்சு போல என்றான் எதுவுமே தெரியாதது போல். அப்படியா என மனதில் குமுறலை தொடங்கியிருந்தார். எப்படி சரி சொன்னா அந்த பொண்ணு? ஆளை பார்த்தா பிடிவாதக்காரியா தெரிஞ்சாலே, ஒருவேளை நம்ம பையனை பார்த்து மயங்கிட்டாலோ இருக்குமோ, ஆனாலும் எங்கேயோ இடிக்குதே எப்படி என யோசித்தவரிடம், என்னம்மா இவ்வளவு டீப் திங்கிங்? இல்ல, அந்த பொண்ணு ரொம்ப வித்தியாசமா இருந்தாலே அதான் எப்படி ஒத்துக்கிட்டான்னு யோசிக்கிறேன். நான் பட்ட கஷ்டம் எனக்கு தானே தெரியும் என எண்ணியவன், இப்ப அதுவா முக்கியம், எனக்கு கல்யாணம் ஆக போகுதுமா என வேண்டுமென்றே வம்பொழுதான். உம் எனக்கு தெரியுதுடா என துரையை திரும்பி பார்த்தார். நினைத்ததை சாதிச்சிட்டாரே என்ற கடுப்புடன். அப்பா, அக்னி காத்து அடிப்பது கூட தெரியாத அளவுக்கு என்ன சிந்தனை என தாயார் பார்ப்பதை அறிவுறுத்தினான். அது என்ன புதுசா எனக்கு, அதை விடு. நான் எந்த மண்டபத்தை புக் பண்ணலாம், டிபார்ட்மெண்ட் ஃபுல்லா வருவாங்களே, சேஃப்டி பர்பஸ் பார்க்கணுமே, கலெக்டர் அப்புறம் பாலிடிக்ஸ் பக்கம் சிலர், இதையெல்லாம் பத்தி பிளான் போட்டுட்டு இருக்கேன் என்றார். நிலவன் மனதில் ஓ my God, அந்த ரிடில் சிம்பிளா கல்யாணம் பண்ணணும்னு சொன்னாலே என யோசித்தவன், அப்பா நான் ப்ரொஃபசர், அவளோ ஸ்டூடெண்ட், என் கூட வேலை பார்க்குறவங்களை எல்லாம் கூப்பிட முடியாது, ஸோ சிம்பிளா ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிடலாம், ப்ளீஸ் பப்ளிசிட்டி வேணாமே என்றான். எனது டேய், நான் வச்சிருப்பது ஒரே பிள்ளை, நல்லா கிராண்டா கல்யாணம் பண்ணாம ரெஜிஸ்டர் ஆஃபீஸா முடியாதுடா என்றார் நாகா உடனே. கடவுளே, இவங்களை வேற சமாளிக்கணுமே, ஏற்கனவே ஒருத்தியோட போராடிட்டு வந்தேன், மறுபடியுமா என தந்தையை நோக்கி உதவி கேட்டான். எனக்கு மட்டும் என்ன பத்து பிள்ளைங்களா இருக்கு, ரொம்ப டைலாக் அடிக்க வேணாம்னு சொல்லு. யாருக்கு தெரியும், இருந்தாலும் இருக்கலாம் பத்து என சிலுப்பினார் நாகா. துரை அதை கண்டு கொள்ளாமல், சரி நிலவா, உன் ஆசைப்படியே ரிஜிஸ்டர் கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனால் அப்புறம் வரவேற்பு வைக்கணும், என்னோட ஃபேர்வெல் பார்ட்டி வரும், அப்ப பிளான் பண்ணுவோம் சரியா? ம் என்று மட்டுமே சொன்னான். அது ஜோதியாச்சு துரையாச்சு என்ற முடிவோடு, டேய் நான் ஒருத்தி இருக்கேன், என்னை கல்யாணத்துக்கு கூப்பிடுவியா என்றார் முறைத்தவாறு தாய். என்னம்மா இப்படி கேக்குறீங்க, நீங்க பக்கத்துல இல்லைன்னா நான் தாலி கட்ட மாட்டேன் என தாய் அருகே சென்று கொஞ்சினான். நிஜமா? ஆமாம்மா. அப்பனா போய் அம்மாக்கு தோசை சுட்டு கண்டு வா. இவ்வளவு தானே, இருங்க வரேன். அப்ப உங்களுக்கு? எனக்கும் தான், ஆனா நானே வரேன் இரு என மகனோடு கிச்சன் பக்கம் விலகினார். நாகா டிவியில் கவனத்தை திருப்பினாலும் மனதில் ஜோதியை மருமகளாக கொண்டு வர ஒப்பவில்லை. என்ன செய்ய முடியும், துரையை மீறியதில்லையே. அடுப்படைக்குள் நிலவன் தோசை ஊற்றியவாறே, அப்பா இந்த கல்யாணம் முடிவதற்குள் நான் காத்து போன பலூன் மாதிரி ஆகிடுவேன் போல என்றான். ஏன் பின்ன அந்த ரிடில் சரியான பிடிவாதக்காரி தெரியுமா? அது ஜோதியோட வாழ்க்கையில் உண்டான அனுபவங்கள் நிலவா. அது சரி, இது என்ன பேருடா ரிடில், எதுக்காக இப்படி வச்சிருக்க? நான் எங்க வச்சேன், அம்மா தான் வச்சாங்க என்றான் அவரை பார்க்காமலேயே. யாரு உன் அம்மா? நம்பிட்டேன். பிடிலுன்னு வேணா வச்சிருப்பா, ரிடில் எல்லாம் வாய்ப்பே இல்ல. கமிஷனர் சார், உங்களை ஏமாத்த முடியுமா? உங்க டிவோட்டிய முதல் நாள் பார்த்ததும் இந்த ரிடில் பேரை தவிர பொருத்தமா வேற எந்த பேரும் தோணலப்பா. ம் என் மருமகளை நீ இப்படி ரிடில் பிடில் எல்லாம் கூப்பிடாத, அழகா ஜோதின்னு கூப்பிடுறா. ஆமா, ஜோதின்னு கூப்பிட்டுட்டா மட்டும் அப்படியே பிரகாசமா பேசிடுவா பாருங்க. இந்த பேரே கரெக்டு தான், விடுங்கப்பா, உன் அம்மா மாதிரியே பேசுற என அவன் ஊற்றிய தோசையை எடுத்து பிளேட்டில் வைத்துக்கொண்டு சட்னி எண்ணெய் பொடியை வைத்து தண்ணீர் டம்ளரையும் சேர்த்து எடுத்தார். ஹாலில் உட்கார்ந்து சாப்பிட போறீங்களா? இல்ல, அது அந்த நாகத்துக்கு தான் என்னை வெளியில் சென்று நாகா முன் வைத்தார். அவரோ துரையை பார்த்தும் பார்க்காமல் நிலவா, எனக்கு பொடி வேணும் என கத்தினார் பிளேட்டை காணாமலேயே. பிளேட்டை பாருங்கம்மா என்றான் அவனும் சத்தமாக. தட்டை பார்த்தவர், இருக்கா என் பட்டு பிள்ளை அம்மா பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கான் என தலையை சிலுப்பினார். தலை சுலுக்கி தட்டில் விழுந்துட போகுது. டே பட்டு பிள்ளை, பொடி வச்சது யாருடா? நீங்க தான். தெரிஞ்சா சரி என மீண்டும் சமையல் அறைக்குள் நுழைந்தார். நாகா மெல்ல சிரித்து கொண்டு எனக்கு தெரியாததை சொல்லிட்டு போற மாதிரி சீன் போட்டு போறாரு கமிஷனர் என எண்ணி பொடியை எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி தரமாட்டான் நிலவன். ஆனால் என்று மிக்ஸ் ஆகி இருந்ததில் தெரிந்தது அது துரை வைத்தது என்று. அப்பா, அது எப்படி பேசாமலே ரொமான்ஸ் பண்றீங்க? ம், ரொம்ப முக்கியம் அது என்றார் சட்டென்று முறைத்து. துரை இப்படிதான் அப்பப்ப போலீஸ் புத்தியை காட்டுவார். கடவுளே, இந்த மாதிரி கேரக்டர் எல்லாம் ஏற்கனவே சமாளிக்கிறேன், மறுபடியும் ஒண்ணு வரப்போகுது, கொஞ்சம் கருணை காட்டுங்க கடவுளே. ஏண்டா ஜோதிக்கு என்ன? என்னவா அவளை கல்யாணத்திற்கு ஓகே சொல்ல வைக்க நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். ஹஹா, அதான் சக்சஸ் பண்ணிட்டியே. அது எல்லாம் ஓகே, அவளை பொறுத்தவரை உங்க ஹெல்த் இஷ்யூ ஸோ ஓகே அப்படின்னு யோசிச்சிருக்கா. பட் உண்மை தெரிஞ்சது அவ்வளோதான், சோலி முடிஞ்சது என்றான் மெல்ல. அப்பதான் கல்யாணம் ஆகிடுமே, கவலையை விடு மகனே. பட்டுன்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேளு, முடிஞ்சிடும் ப்ராப்ளம். என்னது நானா பொய் சொல்ல சொன்னது நீங்க, நான் ஏன் காலில் விழணும்? அதுக்காக நான் காலில் விழ முடியுமா? நான் மாமனார் போஸ்டிங் தான் அப்ப, ஆனா நீ புருஷன், சோ தாராளமா காலில் விழுந்து கரெக்ட் பண்ணிடலாம். என்னது கரெக்டா? அப்பா நீங்க கமிஷனர், அதை மறந்துட்டீங்க. அடுத்து நீங்க அப்பா, நான் பையன். பொண்டாட்டியை தானே கரெக்ட் பண்ண சொன்னேன், அப்ப நான் நல்ல அப்பா தாண்டா. என்னமோ நீங்க அம்மா காலில் விழுந்த மாதிரி பேசுறீங்க. தோசையை எடுத்து தட்டில் வைத்துக்கொண்டே அவ காலில் விழாமலா நீ எல்லாம் பிறந்த, எப்படிதான் டாக்டர் ஆனியோ மகனே என தோசையை பீத்து வாயில் போட்டார். அப்பா, காலேஜில் பொண்டாட்டி காலில் விழெல்லாம் சொல்லித்தரல, சைக்காலஜி படிச்சியா இல்லையா? ம், அப்ப இதுவும் சைக்காலஜி தாண்டா. இப்ப நானும் அம்மாவும் பேச மாட்டோம், அது ஒரு விதமான பிடிவாத சண்டைன்னு வச்சுக்கோ. ஆனா இப்ப வர பிரிஞ்சு போகணும்னு யோசிக்கல. ஏன் ஏன் அப்பப்ப எங்க காதல் விளக்கின் திரியானது அந்த கடலை மிட்டாய் இந்த பொடி எண்ணெய் மிக்சிங் மாதிரி லேசான ஜோதியா எரியுது, அது அணையாதுடா என்ன சிரித்தாரும் இல்ல. நிலவன் மனம் அதை கேட்டு மகிழ்ந்தது. நல்லா இருக்குப்பா உங்க காதல், ஆனா எனக்கு தெரியல எப்படி நெக்ஸ்ட் மூவ்னு. நீங்க சொன்னீங்கன்னு உங்க செலெக்ஷனை நம்பி இதுவரை வந்துட்டேன். கல்யாணம் வர, ஆனா நெக்ஸ்ட் என்ன சிரித்தான் தோள்களை குலுக்கியவாறு. உன் மனசுக்கும் சரி ஜோதி மனசுக்கும் சரி எந்த ஒரு கெடுதலும் வராது, ஹாப்பியா வாழுவீங்க. நீ புத்திசாலியா இரு, உன் அம்மாவை நான் சமாளிக்கிற மாதிரி நீயும் கத்துக்கோடா என மகனின் தோளினை தொட்டு ஆறுதல் படுத்தி தேற்றினார். தேங்க்யூப்பா என்றான் அவனும். அத்தியாயம் பதினாறு.
நிலவன் தன் அறைக்குள் நுழைந்ததும் போனை எடுத்து ஆராய்ந்தான். குறுஞ்செய்தி ஏதும் வந்திருக்கா என்று. சில குறுஞ்செய்திகள் நடுவே மின்னியது ஒரு புது நம்பர். அதை திறக்கப் போகும்போதே இது ரிடில் நம்பரா இருக்குமோ என்று சந்தேகத்துடன் திறந்தான். அது உண்மை என திரையில் காட்டியது. Hi Anna, this is Jothi number என்ற வாக்கியம். மெசேஜ் வந்த நேரத்தை கவனித்தான். அவன் அவர்களை இறக்கிவிட்டு வந்த சிறிது நேரத்தில் வந்திருந்தது. ஓ, வேணி அப்பவே அனுப்பியாச்சா என எண்ணியவன் லாஸ்ட் சீன் ஆன்லைன் இருக்கிறதா என பார்த்தான். அது மறைக்கப்பட்டிருந்தது. சார் போனில் மறைத்தமையால் ஜோதியின் ப்ரொஃபைலில் வியூ ஆகவில்லை. உடனே தன்னோட செட்டிங்ஸை மாற்றி மீண்டும் பரிசோதித்தான். வேணி அனுப்பியதற்கு பிறகு வாட்ஸ்அப் பக்கமே மிஸ் ரிடில் வரவில்லை என தெரிந்தது. நிலவன் மனதிடம் இவையெல்லாம் போன் யூஸ் பண்ணவே லாய்க்கில்ல என நொந்து கொண்டான். மனமோ, டேய் நீ கூட வந்ததிலிருந்து இப்பதான் போனையே பார்க்கிற, அப்ப நீ மட்டும் பெரிய யூசராக்கும் என நக்கல் அடித்தது. நான் ஸ்டூடெண்டா இருந்த காலத்தில் இப்படியெல்லாம் இல்லை, நீ அடங்கு, நானே தோசை ஊத்திட்டு வந்த கடுப்பில் இருக்கேன் என மனதை அடக்கியவன் ஹாய் என மெசேஜ் அனுப்பினான். பத்து நிமிடம் பதிலே இல்லை. நிலவன் லேப்டாப்பில் எதையோ பார்த்து கொண்டிருந்தான். போனில் மெசேஜ் டோன் கேட்டது. திரும்பி அதை பார்த்தவனுக்கு ஆச்சரியம். ஜோதி நம்பரில் இருந்து ரிப்ளை. முதலில் நம்பரை சேவ் பண்ணுவோம் என ஆட் கான்டாக்ட் போனான். சேவ் பெயர் கேட்டது. ம் என யோசித்தவன் எம் மிஸ் ரிடில் என பதிவு செய்தான். பிறகு என்ன நினைத்தானோ எம் மிஸ்ஸஸ் ரிடில் என மாற்றினான். அதாவது நிலவன் முக்கியமான பெயர்களை முன்னால் தெரிவதற்காக அப்பா அம்மா இப்படி பதிவு செய்வது வழக்கம். ஏ வரிசையில் ஜோதியை சேர்த்தான். மிஸ் என்பது பிறகு மாற்றத்தானே போகிறோம், இப்பவே மிஸ்ஸஸ் போட்டால் என்ன என மேற்கொண்டு பெயரில் பதிவு செய்தான். மெசேஜை ஓபன் செய்யவும் அதில் ஒரு தம்ஸ் அப் ஸ்மைலி மட்டுமே வந்திருந்தது. நிலவனிற்கு அது ஜோதி என புரிந்தாலும் வேண்டுமென்றே கட்டை விரலை பெற்றுக்கொண்டேன் என பதில் அனுப்பினான். அது ப்ளூடிக் ஆனது. ஆனால் பதில் வரவில்லை. அதிலிருந்தே உறுதி செய்தான் அங்கு ஜோதி என்று. அடுத்த நொடி யோசிக்கவில்லை. ஜோதிக்கு போன் செய்தான். நீண்ட ரிங் போகவே கடைசியில் எடுத்தாள். போனை அட்டான் செய்ததுமே நிலவன், என்ன எடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சியா என கேட்டான். நேரில் பார்த்தது போல் கேட்கிறானே என தடுமாறிய ஜோதி, இல்ல ஆமா என மாற்றி மாற்றி பேசினாள். சரி விடு, வேணி இல்லையா, சத்தத்தையே காணோம், அவ பக்கத்து ரூம் போயிருக்கா. ஆமா ஆமா, உன் கூட இருந்தா பொழுது போகணுமே, அதான் எஸ்கேப் ஆகிட்டா போல, சாப்பாடு ஆயிட்டா? ம் என்றாள். அவன் நக்கலில் கொஞ்சம் கடுப்பாகி, என்ன சாப்பாடு? Idli. Oh, I don't like. ஆமா, உனக்கு சமைக்க தெரியுமா ரிடில்? ஜோதி சட்டென்று, எனக்கு தூக்கம் வருது சார், ஏதோ முக்கியமான விஷயமா? ஹலோ மேடம், இது ரொம்ப முக்கியமான விஷயம், கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க என்றான் சற்று அதட்டலாக. ஏன் சார், சமைக்க தெரிஞ்சாதான் கல்யாணம் பண்ண தகுதியா? அப்படி பார்த்தா நான் பிறந்தே இருக்க மாட்டேன் என்றான் அவன் சாதாரணமாக. ஜோதி புரியாமல் முழித்தாள்.
என்ன புரியலையா? என் அம்மாவுக்கு பிஃபோர் மேரேஜ் குக்கிங் தெரியாது, இப்போவும் ரொம்ப தெரியாதுன்னு வை. பட் நானும் என் நைனாவும் சூப்பர் குக் மாஸ்டர்ஸ். அதான் உன்கிட்ட கேட்டேன், இப்போ வச்சு ஆன்சர் பண்றேடில். ஓ my God என நொந்தான். எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல என்றாள் மெல்ல. நிலவனிற்கு புரிந்தது ஹாஸ்டல் வாழ்க்கையில் எங்கு சமைப்பது. இந்த ஹாஸ்டல் சாப்பாடு மட்டும்தான் எனக்கு தெரியும். ஜோதி வெளியில் சாப்பிட்டது ரொம்பவே குறைவுதான். வேணி பிடிவாதமாக கூட்டி செல்வாள் என்றாவது ஒரு நாள். ம் தெரியாதுன்னு சொல்லாமல் வாய்ப்பு கிடைக்கலன்னு சொன்ன பாரு, it's nice, don't worry, வாய்ப்புகள் தரப்படும். ஜோதி அமைதியாக இருந்தாள். முதல் வாய்ப்பு தோசை ஊற்றதான் தரப்படும், நல்லா பயன்படுத்திடு, ஏன்னா நான் பாவம் என்றவனிடம் உண்மையில் புரியாமல் ஏன் என்றால் சட்டென்று. ம் என் அம்மா தோசைனாலே என்னைய ஊத்த சொல்றாங்க ரிடில் என வருத்தமாக கூறினான். ஓ, அவங்களுக்கு ஊத்த தெரியாதா என கேட்டாள் அதிசயமாக. இத்தனை நேரத்தின் உரையாடலில் அடுத்த கேள்வியாக, நோனோ அது எல்லாம் ஊத்த தெரியும், அப்புறம் அது வந்து நான் சொல்வேன், ஆனா கண்ணு வைக்க கூடாது. அதாவது நான் மினிமம் பத்து தோசை சாப்பிடுவேன். சோ ஒன்லி my mummy தோசைனா விம்மி அழுவாங்க, கால் வலிக்குதுடா நிலவான்னு. சரி போங்க, நானே ஊத்துறேன், கையில் தோசை கரண்டியை பிடிச்சிடுவேன் என்றான் ஏதோ போர் புரிய போகும் வீரன் போல. கொஞ்சம் அதிர்ச்சியானவள், are you doctor என்றாள் மெல்ல. ஏன் உனக்கு தெரியாதா? இல்ல, நைட்டு இப்படி பத்து மேல போனா ஹெல்த்துக்கு நல்லதா என்றாள் மெல்ல, ஆனால் கொஞ்சம் நக்கலாக. ம் நான் வளரும் பையம்மா, இந்த ஏஜ் அனுபவிச்சு சாப்பிடணும். டாக்டர் நான் பசிக்க கூடாதா? பத்து தோசை திங்க கூடாதா? I am a doctor cum foodie person Riddle, so enjoy my life. Same time அதுக்கு ஏற்ற வாக்கிங் ஒர்க் அவுட் இருக்கும் miss Riddle, you don't worry என்றான் ஃப்ளோவாக. ரிடில் அமைதியாக இருந்தாள். It's okay, இன்னைக்கு இது போதும் மிஸ் ரிடில், பரவாயில்ல, not bad, develop ஆக்கிட்ட பதில் பேச. ஹஹ, I am so tired, take care, good night என போனை கட் பண்ணினான். ஜோதி போனையே திரும்பி பார்த்தாள். நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இத்தனை நேரம் போன் பேசிட்டு இருந்தோமா என கொஞ்சம் அதிசயமாகத்தான் நோக்கினாள் அவளையே. நிலவனிடம் பேசும்போது தான் ஏதோ வேறு உலகில் இருப்பது போல் உணர்ந்தாள். புரியவில்லை அதன் அர்த்தம். காலையில் நல்ல ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான் நிலவன். வெளியில் ஏதோ சத்தம் கேட்க சட்டென்று முழித்தவன் எழுந்து ஹாலருக்கு சென்றான். அங்கே துரை ஒரு பக்கம் பேப்பர் படித்துக் கொண்டிருந்தார். மறுபக்கம் நாகா வேகமாக பேசியபடி அமர்ந்திருந்தார், கிட்டத்தட்ட ஒப்பாரி வைத்தவாறு. அம்மா என்ன ஆச்சு, ஏன் காலையிலேயே இப்படி கத்திட்டு இருக்கீங்க என கேட்டான். டேய், நான் என்ன சொல்லுவேன், உனக்கு நல்லது நடக்க போகுதுன்னு சந்தோஷப்படுவதா, இல்லை ஏதோ கெட்டது நடக்க போகுதுன்னு துக்கப்படுறதா என புலம்பினார். நிலவன் தன் தந்தையை பார்த்தான். அவரோ ரியாக்ஷனே இல்லாமல் பேப்பரை படித்தபடி இருந்தார். அப்பா ஆக்ஷன் வேண்டாம், அட்லீஸ்ட் ரியாக்ஷன் கொடுக்கலாம்ல என கேட்டு நொந்து கொண்டான். ஏன் ரியாக்ஷன் கொடுத்தா மட்டும் ஒப்பாரி நின்னுடுமா என்ன? இது முடியாத ஆக்ஷன்டா, நீ போ, போய் வேலையை பாரு என்றாள் கூலாக.
கடவுளே, எனக்கு ஏன் தான் இப்படி ஒரு கல்லை கட்டி வச்சியோ? கட்டினது பாறாங்கல்லுனா பெத்தது கூழாங்கல்லா இருக்கே. கொஞ்சமாச்சும் பதறி வரான்னு பாரு. டேய் டேய், குடிக்க தண்ணி கொண்டு வாடா, உயிர் போயிடும் போல பயத்தில் என்று இழுத்து ஒப்பாரி வைத்தார் நாகா. நிலவன் சென்று தண்ணீர் எடுத்து வந்து தாயிடம் நீட்டினான். பிறகு அருகில் அமர்ந்து, என்னம்மா ஆச்சு, சொன்னாதானா புரியும் என ஆறுதலாக கேட்டான். என் புள்ளையாச்சும் கேக்குறானே, அந்த பாறாங்கல்லு அசையுதா பாரு நிலவா, நல்லா தூங்கிட்டு இருந்தேன்டா, பார்த்தா திடீர்னு ஒரு பொண்ணு வந்து உன்னை இழுத்துட்டு போறா. அந்த பொண்ணு பார்க்க அப்படியே ஜொலிப்பா இருந்தது, முகம் தெரியல, ஆனா பட்டுப்புடவை நகைகள்னு ஒரு மாதிரி ஜெகஜோதியா இருந்தா. நானும் என் புள்ளைய விடுன்னு கத்துறேன், உன்னை விடவே இல்லடா, நீயும் அம்மா அம்மான்னு கத்துற. அந்த பொண்ணு இழுத்துட்டு மறைஞ்சு போயிட்டா, உன்னையும் காணோம் நிலவா. அலறி எந்திரிச்சா இந்த மனுஷன் அசையவே இல்லடா. நானும் புலம்பிட்டே இருக்கேன், காதுலயே வாங்கல. இந்த கனவு ஏதோ சரியில்லடா நிலவா. எனக்கு என்னன்னா அந்த பொண்ணு ரிடில் உனக்கு சரி வராதுன்னு தோணுதுடா, கேளுடா என்றார் மகனிடம் அழுது கொண்டே. அம்மா, உங்க கனவுல வந்தது ஜோதியா? இல்லையே, அதான் சொன்னேன்ல முகம் தெரியலன்னு, ஆனா அவளா தாண்டா இருப்பா. என்னம்மா இந்த காலத்தில் போய் கனவு கண்டு பயப்படுறீங்க என்ன சிரித்தான். டேய், என் பயம் உனக்கு சிரிப்பா இருக்கா? அப்படி இல்ல நிலவா, ஒவ்வொரு கனவிற்கும் ஒரு காரணம் உண்டு. ஏற்கனவே ஒரு பிள்ளையை எமங்கிட்ட கொடுத்துட்டேன், மறுபடியுமா? என்னால முடியாது, உனக்கு இந்த கல்யாணம் வேணாம் என்றார் அழுத்தமாக. கனவுக்கும் கல்யாணத்திற்கும் என்ன சம்பந்தம்? புரிஞ்சுதான் பேசுறீங்களா? சம்பந்தம் இருக்குடா, அது எல்லாம் உனக்கு புரியாது. உன்னை பெத்தவரை கேளு சொல்லுவாரு. உன் அக்கா சாவறதுக்கு முன்னாடி இப்படி தாண்டா கெட்ட கனவு வந்துச்சு, ஆனா நாங்க பெருசா எடுத்துக்கல, இப்ப வேற மாதிரி வருது. இல்ல இல்ல என மறுபடியும் ஸ்ருதியை ஏற்றினார் நாகா. அப்பா, எனக்கு ஒண்ணுமே புரியல, அட்லீஸ்ட் நீங்களாவது வாயை திறந்து பேசுங்க என்றான் சிறிது கோபமாக. இப்ப என்ன கனவு வித்தியாசமா வந்திருக்கு, சரி என்னன்னு பாக்குறேன் என துரையும் யோசித்தார். நிலவன் புரியாமல் பார்த்தான். அப்பாவும் இந்த மூட நம்பிக்கையை நம்புறாரா என்ற கேள்வியோடு நாகா மனமோ அதிசயமாக கணவனை பார்த்தது. அவருக்கு வந்த கனவானது நிஜம்தான். ஆனால் அதை வைத்து ஜோதியை விலக்கிவிட முடிவு செய்தார். ஏனோ நாகாவிற்கு ஜோதியின் மூலம் வாரிசு வருமா என்ற பயம் அவளை மருமகளாக ஏற்க தடை செய்தது. துரை சிறிது நேரம் யோசித்து பிறகு அவர் அறைக்குள் சென்றார். என்னம்மா ஒண்ணுமே சொல்லாம போறார்? கமிஷனர் உடனே முடிவெடுக்க முடியுமா? படுத்து யோசிக்க போறாரு போல என்றார் நக்கலாக. உம், அந்த கனவெல்லாம் உண்மைதானா, இல்ல ஜோதியை கழட்டி விட ஏதும் பிளானா மிஸ்ஸஸ் நாகஜோதி என ஒரு மாதிரி கேட்ட மகனை முறைத்தவர், டே, உன் அப்பா கிட்ட நான் கதை வீட்டெல்லாம் ஏமாத்த முடியாது, உண்மையாதான் சொல்றேன். தெரியலையே, அப்பா யோசிக்க ஆரம்பிச்சதும் முகமே பிரகாசமா தெரியுதே என இழுத்தான்.
என்னடா என்னை விட அந்த ரிடில் முக்கியமா தெரியுதா? உன்னை அப்பாவே வேணாம்னு சொன்னாலும் நீ விடமாட்ட போல என முகத்தை சுளித்து முறைத்தார் மகனை. ஹலோ மிஸ்ஸஸ் நாகஜோதி துரை, உங்க பாச்சா எல்லாம் என்கிட்ட வேணாம். என்னை கல்யாணம் பண்ண சொல்லி கேட்டது உங்க வீட்டுக்காரர் சரியா? அதுக்கு ஆப்போசிட்டா நிக்கிறது நீங்க. I am a mutual boy. So இந்த நீயா நானா நானா அவளா விளையாட்டெல்லாம் என்கிட்ட வேணாம் சொல்லிட்டேன் என்றான். அப்படியே அப்பாவை மாதிரியே பேசுறியே எப்படிடா? ம் அவர் ஜீன் தானேமா என்றான் கேஷுவலாக. துரை வெளியில் வரவும் இருவரும் அமைதியாகினர். நிலவா, ஒன்னும் பயப்பட தேவையில்லை, இப்பதான் அப்பத்தா கிட்ட பேசினேன் என்றார் துரை. நாகா புரியாதவாறு மகனை நோக்கினார். என்னப்பா சொல்றீங்க? அப்பத்தாவுக்கும் கனவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அப்பத்தா யார்? துரையின் தாய் பிச்சையம்மா. அப்பத்தாக்கு இதை பத்தி எல்லாம் நல்லா தெரியும்டா, அதான் கேட்டேன். ஒண்ணுமில்ல, உன்னோட அஞ்சு வயசில் நம்ம குலதெய்வ அம்மனுக்கு உன்னை தத்து கொடுத்திருக்காம். உனக்கு கல்யாணம் பத்தி பேசியதோ வந்து நினைவுபடுத்திருக்குன்னு அம்மா சொன்னுச்சு. ஆமா அம்மா, அம்மா சொன்னுச்சு, அடுப்பு சொன்னுச்சுன்னு இழுத்தார் நாகா. ஏ என்ன போனா போதுன்னு பார்த்தா ரொம்ப பேசுறா உன் அம்மா. என் அம்மா சொன்னதில் எனக்கு நம்பிக்கை இருக்கு நிலவா. அது சொன்னது நம்பிக்கையோ இல்லையோ, நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு போய் தான் ஆகணும். நான் எல்லாம் அங்க வரமாட்டேன் நிலவா என்றார் நாகா. வரலனா இங்கே இருக்கட்டும், ஏன்னா இருக்க ஒரே மகனோட கல்யாணத்தை பார்க்க கொடுத்து வைக்கலன்னு நினைச்சுப்போம். நாகா புரியாமல் பார்க்க நிலவன் அப்பா என்றான். ஆமாடா, உனக்கும் கல்யாணத்தை சிம்பிளா பண்ணணும்னு சொல்ற. இந்த கனவு பலனாக குலதெய்வத்திடம் உன்னை தத்து மீட்கணுமாம். அதான் எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு, பேசாமல் நம்ம குலதெய்வம் கோவிலையே கல்யாணத்தை முடிச்சிடலாம்னு உன் சித்தப்பா கிட்ட சொல்லி ஏற்பாடு செய்ய சொல்லியிருக்கேன். நம்ம இந்த வாரம் கடைசி கிளம்பி போய் ஒரு வாரத்தில் திரும்பிடலாம் என்றார் மனைவியை ஓர பார்வை பார்த்து. நாகா அமைதியாக இருந்தார். இங்க பாரு நிலவா, இத்தனை வருஷங்கள் அம்மா தம்பியெல்லாம் தூரத்தில் வச்சுதான் பார்த்துட்டு இருக்கேன். உன் கல்யாணம் நல்ல காரியம், அதுக்கு அவங்க வந்து நிக்கணும். இங்க சிறப்பா பண்ணலாம்னு நினைச்சது நடக்கல. அவங்க இங்க வந்து இருக்கலாம். இப்ப நம்ம அங்க போறோம். இதுல ஏதும் தடங்கல் செய்யாமல் இருந்தா இருக்க ஒரு மகனின் வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லைன்னா அவங்க அவங்க இஷ்டம். ஆனால் கல்யாணம் நடக்கும் என கூறி நகர்ந்தார். நாகா அமைதியாக இருந்தார். என்னம்மா என்னென்னமோ சொல்லிட்டு போறாரு? ஏன் உனக்கு விருப்பம் இல்லையா? அதான் உன் அப்பா சொந்தத்தை பார்த்தா குதிப்பியே, இப்ப இனிக்காமையா இருக்கும். அம்மா நீங்க தான் ஃபர்ஸ்ட், போதுமா? அங்க போயும் ஓகே என தாயை அணைத்தான். நிஜமா அங்க வந்து அப்பத்தானு ஓடிட மாட்டியே. அதான் அப்பத்தா புள்ள போறாரே, நான் உங்க கூட தான் இருப்பேன், போதுமா என் செல்லம் என மகனை கொஞ்சினார். நிலவன் மனதில் அப்பா அப்பா எப்படியெல்லாம் மாட்டி விட்டு போறார், தகப்பா இப்படியா சோதிப்பீங்க என நொந்தான்.